வணக்கம். கடந்த 2-3 நாட்களாக ரஜினிகாந்தின் அரசியல் பிரவேசம் குறித்து மீடியாக்கள்லையும் சமூக வலைதளங்களையும் திரும்ப திரும்ப இதே விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. சில அரசியல் கட்சிகள், குறிப்பா பிஜேபி மாதிரியான குறிப்பிட்ட சில அரசியல் கட்சிகள், ரஜினிகாந்த் கண்டிப்பா அரசியலுக்கு வரணும், அவர் எங்க கூட ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னு அவர் பின்னாடி கையேந்தி கெஞ்சிக்கிட்டே போறாங்க. ஆனா இன்னும் சில பேரு ரஜினிகாந்த் எதற்காக அரசியலுக்கு வரணும், இதற்கு முன்னாடி அவர் மக்களுக்காக எந்த போராட்டத்துல ஈடுபட்டாரு, அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவரா, ஒரு தமிழன் தான் தமிழனை ஆளணும் அப்படின்னு பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு நம்ம எழுச்சியில ரஜினிகாந்தின் அரசியல் பிரவேசம் குறித்து தான் நம்ம பேச போறோம். ஆனா அதற்கு முன்னாடி நான் ரஜினிகாந்தின் தீவிர ரசிகையா, ரஜினிகாந்துக்கு சாதகமா தான் பேசிட்டு இருக்கிறேனா இல்ல நடுநிலையா பேசுறேனா அப்படிங்கறத நான் பேசக்கூடிய சில விஷயங்களை வச்சு நீங்களே தீர்மானிச்சுக்கோங்க. ரஜினிகாந்த் நடிச்ச படங்கள்லயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் எதுன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தளபதி தான். ஆனா தளபதி திரைப்படத்துல ரஜினிகாந்தை விட எனக்கு இளையராஜாவும் மணிரத்னமும் தான் அந்த படத்துல தெரிவாங்க. ரஜினிகாந்தின் அருணாச்சலம் படத்தை பார்த்துட்டு வந்து அவருடைய ரசிகர்கள்லாம் தலைவா சூப்பர் கலக்கிட்டீங்க அப்படின்னு பயங்கரமா ஆரவாரமா கொண்டாடினாங்க. ஆனா அருணாச்சலம் படத்தை பார்த்துட்டு வந்து நான் வீட்டுல தலையில இப்படி கையை வச்சு உக்காந்ததுதான் மிச்சம். ஏன் பாபா படத்தை பார்த்துட்டு வந்துட்ட பிறகு நான் எடுத்த ஒரு முடிவு என்ன தெரியுமா? இனிமே என்னுடைய வாழ்க்கையில ரஜினிகாந்த் நடிச்ச படத்தை இனிமே பார்க்கவே கூடாது அப்படின்னு முடிவெடுத்தேன். அப்ப முடிவெடுத்தேன். அதே மாதிரியா இப்பவும் பண்ணிட்டு இருக்கேன்? இல்ல இல்ல. அடுத்து ரஜினிகாந்த் நடிச்ச படத்தை பார்த்தேன், அதற்கு பிறகு அவர் நடிச்ச படத்தை பார்த்தேன். இப்போ சமீபத்துல ரஜினிகாந்த் நடிச்சு வெளிவந்த கபாலி திரைப்படத்தை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ காலையில 4 மணிக்கு தியேட்டர்ல உட்காந்து பார்க்கும்போது அவருடைய இன்ட்ரோடக்ஷன் சீன்ல கபாலிடா அப்படின்னு சொல்லும்போது எந்திரிச்சு கைத்தட்டி கத்தி ஆரவாரம் பண்ணி அவ்வளவு குஷியா பார்த்து 2 நாளுக்கு அப்புறம் குரல் பேசவே முடியல. அந்த அளவுக்கு பயங்கரமா என்ஜாய் பண்ணி அந்த திரைப்படத்தை நாங்க பார்த்தோம். ஆக மொத்தத்துல rajini நடிச்சு சிறப்பா ரொம்ப நல்லா வெளிவந்த படங்களை நாங்க ஆதரவு கொடுத்து அவரை தலையில தூக்கி வச்ச நாட்களும் உண்டு, மட்டமான திரைப்படங்களை நாங்க விமர்சித்து பேசின நாட்களும் உண்டு. ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர்றது நல்லதா? ரஜினிகாந்த் மட்டும் கிடையாதுங்க, எந்த துறையா இருந்தாலும் அந்த துறையில சாதிச்சவங்க, அவங்களால அந்த துறைக்கு பெருமை சேர்த்தவங்க யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வர்றது எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு திறமையால தான் அவங்க இருக்கிற துறையில ஒரு சாதனையை பண்ணியிருக்காங்க. சோ அந்த திறமையை வச்சு இவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பா மக்களுக்கு ஏதோ ஒரு நல்லது செய்வாங்க. இப்போ ரஜினிகாந்தை எடுத்துக்கோங்களேன், இவங்க தமிழ் சினிமாவில சினிமா துறையில சாதிச்சிருக்காங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் நம்ம தமிழ் சினிமாவை இந்திய அளவுல மட்டும் கிடையாதுங்க, உலக அளவுலயே கொண்டு போய் சேர்த்த பெருமை கண்டிப்பா நம்ம ரஜினிகாந்த் இருக்கு. சரி, ரஜினிகாந்தை விடுங்க. பல முறை உலக சாம்பியன் பெற்ற செஸ் விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள் அரசியலுக்கு வராருன்னா அவரை பெருசா நம்ம எல்லாரும் வரவேற்கலாம். இன்னைக்கு தமிழர்களின் இளைஞர்களின் முன்னோடியா இருக்கக்கூடிய சகாயம் IAS, பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும் அஜித், இந்தியன் முதல்வன் போன்ற திரைப்படங்களை கொடுத்த இயக்குனர் சங்கர், நடிகர் கமலஹாசன், நடிகர் விவேக், சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த பியூஷ் மனோஜ் அண்ட் சமூக அக்கறை கொண்ட படங்களை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சமுத்திரக்கனி, நல்ல கருத்துமே பேசிட்டு இருக்கக்கூடிய கரு பழனியப்பன் அண்ட் நடிகர் பார்த்திபன், ஏன் அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் நடிகர் உதயநிதி ஸ்டாலின் கூட அரசியலுக்கு வரலாங்க. இப்படி வரவங்க இவங்க எல்லாரும் மக்களுக்கு நல்லது செஞ்சாங்கன்னா அவங்கள வரவேற்று தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இல்லையா நீங்கள் அரசியல்ல இருக்கிறதுக்கு லாய்க்கே கிடையாதுன்னு ஓட ஓட அடிச்சு விரட்டிடுவாங்க. ஆக மொத்தத்துல யாராக இருந்தாலும் இவங்கெல்லாம் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமை யாருக்கும் கிடையாது. சரி, அப்ப அரசியலுக்கு யாரெல்லாம் வரக்கூடாது? காட்டு அழிக்கிறவங்க, ஆற்று மணலை கொள்ளை அடிக்கிறவங்க, ஜாதி மதம் இனம் இதை அடிப்படையாக வச்சு மக்கள் மத்தியில பிரிவினை ஏற்படுத்தி அதன் மூலமா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, அதன் மூலமா தங்களுக்குன்னு சமுதாயத்துல ஒரு அந்தஸ்தை ஏற்படுத்திக்கணும்னு நினைக்கிறவங்க, பெண்களை மதிக்க தெரியாதவங்க, சபை நாகரிகம் தெரியாதவங்க, ஊழல் பண்றவங்க, மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்க யாருமே அரசியலுக்கு வரக்கூடாதுங்க. ஆனா அரசியலுக்கு வர்றதுக்கு இவங்க எல்லாருக்குமே உரிமை இருக்கு. இவங்களை விரட்டி அடிச்சு நிராகரிக்கக்கூடிய உரிமையும் மக்களுக்கு இருக்கு. தமிழக அரசியல்ல ஒரு பெரிய ஆளுமைக்கான வெற்றிடம் இன்னைக்கு இருக்கு. ஒரு காலத்துல எல்லாம் தமிழக முதலமைச்சர் அப்படின்னா ஒரு நல்ல கெத்து இருக்குங்க. ஆனா சமீபத்துல நம்ம தமிழக முதலமைச்சர் வெங்கையா நாயுடு பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருக்காரு. அவர்கிட்ட அந்த ஆட்டிடியூடோ அந்த கெத்தோ அந்த ஒரு கம்பீரமோ எதுவுமே அவர்கிட்ட இல்லைங்க. ஆக மொத்தத்துல இன்னைக்கு இந்த பெரிய ஆளுமை வெற்றிடத்தை நிரப்புறதுக்கு ரஜினிகாந்த் மட்டும் இல்லைங்க. ஏன் என்னாலேயும் தான் அதை நிரப்ப முடியும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? வாங்க, அந்த பெரிய ஆளுமைக்கான வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய செயல ஈடுபடுங்க. அதை ஆதரிக்கிறதும் நிராகரிக்கிறதும் மக்களுடைய பொறுப்பு. ஆனா நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய உரிமை யாருக்கும் கிடையாது.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.